ஹலோ, வர 15 வியாழக்கிழமை 2026 அன்னைக்கு மாதம் பிறக்கிறது. அன்னைக்கு மகர சங்கராந்தியோ இல்லையோ, அதுக்கு நான் வந்து லாஸ்ட் இயரே வந்து சக்கரை பொங்கல்லாம் பண்ணி காட்டல, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கேட்டா. அதனால இன்னைக்கு சக்கரை பொங்கல் குழம்பு எல்லா காயும் போட்டு அப்புறம் கருப்பு உளுந்துல ஒரு வடை இதை பண்ணி காட்டலான்னு இருக்கேன். பொங்க பானை வைக்கிறதுக்கு பாம்பு பஞ்சாங்கத்துல வந்து 9:15லேருந்து காலம்புற 10:30 வரைக்கும் டைம் சொல்லியிருக்கா. பட் கரெக்டா என்னன்றது அவ வாத்து வழக்கம், அப்புறம் அவ சாஸ்திரிகள் அவ சொல்றதை கேட்டு பண்ணுங்க. நான் ஜஸ்ட் சும்மா அதை பார்த்ததுல எனக்கு இதான் தெரிஞ்சது, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இப்போ சக்கரை பொங்கலுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இந்த 160 ml கப்பால ஒரு கப்பு தலை தட்டி நல்ல பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி எடுத்தேன். அப்புறம் அதுல ஒரு 1/4 டம்ளர் பயத்தம்பருப்பு. அப்புறம் நான் வழக்கம் வெறும் பயத்தம்பருப்பு போட மாட்டோம் எங்க ஆத்துல, அதனால ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு அதுவும் போட்டு என்ன பண்ணோம்னா லேசா சூடு பருக்க வானலியில வறுத்துட்டு இந்த பாருங்க கலைஞ்சி இதோ ஜலத்தை விட்டு வச்சிருக்கேன். ஒரு 10 நிமிஷமா இருக்கு. இது ஊர்னா நல்லது, ஏன்னா நம்ம பொங்க பானையில போடும்போது ஈஸியா வெந்துடும் உங்களுக்கு. அதனால 10-15 நிமிஷத்துக்கு மேலேயே நீங்க கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ இதுல 1.25 சொன்ன இல்லையா அரிசி பருப்போட அளவு, அப்போ 2.5 வந்து வெல்லம் இந்த மாதிரி துருவிட்டு வெல்லத்தை ஒரு 2.5 பங்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்கு ஜலம் வந்து தனியா நம்ம பொங்க பானை வைக்கிறதால நான் குக்கர்ல வைக்கிறவாளுக்கு வேற கணக்கு, நான் வெங்கல பானையில பண்ணி காட்ட போறேன். அதனால ஜலம் பால் ரெண்டும் சேர்த்து ஒரு 6, சப்போஸ் பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் பால் கூட விட்டுப்பேன் நான். தேங்காய் துருவல், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் பிடிக்கிறவா பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், நெய், இதான் இதுக்கு தேவையானது. இப்ப பாருங்க, இந்த வெங்கல பானையில் தான் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இந்த வெங்கல பானையை பாருங்க, 5-6 வருஷம் எடுத்து ஆனா எப்படி புதுசா இருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு என்ன ரீசன்னா இங்க பாருங்க, என் பொண்ணு வாங்கி வச்சிருக்கா. நான் புளியும் உப்பும் போட்டு தேய்ச்சிருவேன். அவ வந்து இந்த லிக்விட் வாங்கி வச்சிருக்கா பாருங்க, சுத்தம் விம்மோட ப்ராடக்ட். இது வந்து காப்பர் பிராஸ்லாம் நல்லா வருது. இது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக சொல்ல, பிகினர்ஸ்க்கு சொல்றேன் நான். அவெல்லாம் வந்து புளியை போட்டு தேய்க்க மாட்டா. ஜஸ்ட் அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா ஸ்க்ரப்பரால நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு மறுபடியும் ஒரு முறை நம்ம எது தேய்க்கிறோமோ சபீனாவோ சோப்போ எதோ அதை போட்டு நல்லா 2 முறை தேய்ச்சி அலம்பி எடுத்து வச்சிருக்கேன். தேவைப்படுறவன்னா அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த வெங்கல பானைக்கு நம்ம வந்து இப்போ அரிசி மாவு கொஞ்சம் ஜலத்தை தொட்டு சுத்தி தடவிட்டு மஞ்சள் குங்குமம் இடணும். அரிசி மாவு எதுக்கு தடவுறேன்னா, அப்பெல்லாம் விறகடுப்புல சமைப்போம் இல்லையோ, அதனால ரொம்ப கறி ஆகும். அது படிஞ்சா அது தேய்க்கும் போது ஈஸியா போயிடும். அதுக்காக தான் தடவுறா. சிலர்லாம் கோலமாவு தடவுவா, அதான் ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்றும் அந்த ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணும். பிகினர்ஸ்க்காக நான் அதெல்லாம் சொல்றேன், மற்றபடி எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவாளுக்காக நான் சொல்றேன். இப்போ அதே மாதிரி பாருங்க, என்ன பண்ணோம், இந்த இடத்துல மஞ்சள் கொத்து கட்டணும். வீடியோ முன்னாடியே நான் எடுக்கிறதால இந்த மஞ்சள் கொத்தெல்லாம் கிடைக்கல, கிடைச்சிருந்தா வாங்கி கட்டியிருக்கலாம், பட் கிடைக்கல. நீங்க என்ன பண்ணுங்க, மஞ்சள் கொத்து கிடைக்கும், அதை வாங்கி கட்டுவோம். சிலர் இஞ்சி கூட கட்டுவா. அதெல்லாம் அவாவாத்து வழக்கம். இந்த பொங்கப்பானை மட்டும் அவாவாத்து வழக்கு பிரகாரம் பண்ணுவோம். இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான ஜலமும் பாலும் சொல்றேன் பாருங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 6 பங்கு ஜலமும் பாலும் சேர்ந்த மாதிரி விடலாம். ஃபர்ஸ்டே பாலை விடாதீங்க, ஏன்னா அது நல்லா வேகணும் இல்லையா அரிசி இல்லை பருப்பும். அதனால ஃபர்ஸ்ட் ஜலத்தை மட்டும் விட்டா போதும். நான் இப்போ வந்து இதுல ஒரு அரிசியும் 1/4 பங்கு பயத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். அப்போ 1.25, அப்போ அதுக்கு 7.5 தண்ணி விடணும். அப்படி விட்டா தான் நல்லா வெந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஜாஸ்தி ஆகிடக்கூடாது, குறைஞ்சாலும் நெத்து நெத்தா இருக்கும் பாருங்க. அந்தந்த அரிசி பொறுத்தும் இருக்கு, அந்த அரிசி பொறுத்தும் இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி அவாவா விட்டுக்கோங்க. அதே மாதிரி குக்கர்ல வைக்கிறவா 1க்கு 3 பங்கு ஜலம் விட்டுக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் பாலையும் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து ஸ்மாஷ் பண்ணும்போது கூட பால் விட்டுக்கலாம். இன்னும் வெள்ளம்லாம் போடுவோம் இல்லையா, அப்போ கூட மட்டா கொஞ்சோண்டு பால் விட்டுக்கலாம். இப்போ இந்த சக்கரை பொங்கல் பண்ணால் ஃபர்ஸ்ட் சாஸ்திரத்துக்கு சொட்டு பால் விட்டுக்குவோம், ரொம்ப விடாதீங்க, அப்புறம் விட்டுக்கலாம். இப்போ இதில் 6 டம்ளர் அந்த எந்த அரிசி எடுத்தோமோ எந்த மெஷர்மெண்ட்ல அதில் 6 ஜலம் விட்டுருக்கு. மீதி 1.5 நான் பால் விடலான்னு இருக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுப்போம். அதுக்குள்ளே நான் இதை கலைஞ்சிட்டு வந்துடுறேன். இப்போ பதில நல்லா இந்த ஜலம் கொதிக்கிறது. இப்போ இந்த கலைஞ்ச அரிசி அதில் போட்டுருவோம். இப்போ இது பொங்கும் போது எல்லாரும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் நமஸ்காரம் பண்ணணும். பொங்க பானையை தொட்டு கண்ணில் ஊற்றிட்டு நல்லா சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் இந்த மாதிரி மகிழ்ச்சிகள் நம்ம வாழ்க்கையிலையும் இந்த வருடம் நல்லா பொங்கி வரணும், வருஷா வருஷம் பொங்க பானை வைக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்திக்கணும். பாருங்க நல்லா பொங்கி வருதா, இந்த மாதிரி பொங்கட்டும், பொங்கி வரணும்னு பொங்க பானை. குக்கர்ல வைக்கிற ஆளுக்கு சவுண்டு வரைச்ச பொங்கலோ பொங்கல்னு சொல்லுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. இது பாருங்க, இப்போ இது வழி ஆரம்பிக்க போறது. அதனால நான் வந்து அடுப்பை சிம்மில் வச்சிட போறேன். இனிமே என்ன ஒரு கலர் கலரிட்டு நான் இதை வேற அடுப்புக்கு மாற்ற போறேன் இப்போ. ஏன்னா இதுல குழம்பு பண்ண ஆரம்பிக்க போறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கரிகா, அவாவாத்துல சிலர் 7 காய் 9 காய் 11 காய் அந்த மாதிரி போடுவா. சிலர் அதெல்லாம் கவுண்டிங் இல்லை, எல்லா காயும் போடுவா. நான் இன்னைக்கு ஒரு 11 காய் திட்டத்துக்கு போட்டிருக்கேன். மொச்சக்கொட்டை, பட்டாணி, அவரைக்காய், பீன்ஸு, சேனை, பரங்கிக்காய் மெயின், பரங்கிக்காய் பூசணிக்காய் தான் மெயின், கேரட்டு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டிருக்கேன் இப்போ அதில். இதுக்கு நல்லா ஒரு சின்ன சாத்துக்குடி அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இவாளது பழசா எடுத்து புளி, அதனால தான் அதை கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். அப்புறம் ரொம்ப பருப்பு வேண்டாம், இதுக்கு ஒரு பெரிய கரண்டியால் ஒரு 2 கரண்டி எடுத்து வச்சிருக்கேன் வெந்த பருப்பு. அப்புறம் கொஞ்சம் நான் அந்த குழம்பு மிளகா அப்படி ஒரு ஸ்பூன் போடுவேன். அது இல்லாமல் இதெல்லாம் அரைச்சி விடுவேன். இது பாருங்க, 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மேலே வெந்தயம், சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, வரமிளகா, அவாவா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் போட போகிறோம். அப்புறம் ஒரு சின்ன கட்டி வெல்லம், மஞ்சப்பொடி, இது வறுக்கிறதுக்கு எண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய் அரை மூடி வச்சுக்கணும், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜலம். இப்போ இந்த பாருங்க, இந்த பாத்திரத்துக்கு நான் அரிசி மாவு தடவிட்டு மேலே மஞ்சளை தடவிட்டு குங்குமம் நெத்திக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த பாத்திரத்துக்கும் இதுக்கும் கட்டணும். இந்த மாதிரி மஞ்சள் கொத்தை வந்து மஞ்சளோட இதோட கட்டணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லா கரிகாவும் போட்டு மட்டா ஜலம் ரொம்ப விடாதிக்கும். ஏன்னா நான் இதை குளிக்க குளிக்கி விட்டு அப்போ வேக விட போகிறேன். அப்புறம் தான் புளி ஜலம் விட போகிறேன். சம்டைம்ஸ் இந்த கேரட்டு சேனெல்லாம் நெத்து நெத்தா இருக்குது, அதனால அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் விட போகிறேன் புளி ஜலத்தை. நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதுக்கு அரை வேக்காடு ஆடப்புறம் தான் உப்பு போட போகிறேன். இப்போ பாருங்க, இந்த இது சக்கரை பொங்கலுக்கு நம்ம அரிசி பருப்பு வேக விட்டோம் இல்லையா, இங்கே பாருங்க இல்லை ஜலம் இருக்குது. அப்புறம் தான் நான் பாலை விட போகிறேன். நல்லா வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஜலம்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இதை இப்படி குலுக்கி தான் விடணும். கரண்டி காம்பெல்லாம் போடாமல் குலுக்கிட்டு தீ கொஞ்சம் ஒன்று உருண்டையாக மூடி வச்சோம்னா வேக ஆரம்பிக்கும். அப்பப்போ இதை நான் குலுக்கி குலுக்கி விடுவேன். இதுக்கு நடுவில் பாருங்க, இந்த சக்கரை பொங்கலுக்கு அந்த ஜலம்லாம் இழுத்துன்றது அப்படியே அடியில் பிடிக்கிற மாதிரி ஆகும். அப்போ நல்லா அப்படி கலரிக்கோங்க. அது பாருங்க, நல்லா மையாயிடுச்சா. இப்போ அந்த பாலை விட்டுடுவோம். அதில் காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, அதை விட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் இந்த வெல்லத்தை வந்து அப்படியே தான் போட போறேன். இது நல்லா இருக்கு, இதுல மண்ணெல்லாம் ஒன்றும் காணும், அதனால அப்படியே போட்டு விட்றேன். நீங்க வந்து உங்களுக்கு நன்னா இல்லாத மாதிரி தோணித்துன்னா இதை கரைச்சிட்டு கூட மட்டா ஜலத்தை விட்டு ஒரு கொதி வந்த உடனே அதை வடிகட்டி அதில் விட்டுக்கோங்க. கரண்டியால் பண்ணிகிட்டே இருந்தாக்க இந்த வெள்ளம் எல்லாம் கரைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்களா, இதோ இந்த பதத்தில் எடுத்தா தான் நம்ம பூஜை ஆகி அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்குள்ளேயே நல்லா இறுகிடும். ரொம்ப இப்பயே நீங்கள் கெட்டியாக எடுத்து வச்சிங்கன்னா அப்போ ரொம்ப இதுவாக இருக்கும். இது வரும் இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. ரொம்ப பாயசமாக வேண்டாம். இது பாருங்க, ஒரு சேறு பதம்னு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. நல்லா அந்த வெல்லம் கொதிச்சுடுத்து நல்லா கோபுரமாக 2 வெல்லமும் இன்னும் ஒரு அரை வெல்லமும் நான் போட்டிருக்கேன். இப்போ இதை இறக்கிட்டு இதுக்கு முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாம் போட்டுருவோம். இப்போ பாருங்க, நான் இந்த சக்கரை பொங்கல் கடைசியில் ரெண்டே ரெண்டு ஸ்ட்ரிங்ஸ் வந்து குங்குமப்பூ போடலான்னு இருக்கேன். ஏன்னா இது கம்பல்ஷன் கிடையாது, இவாளுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும். ஏன்னா நான் வந்து பச்சை கற்பூரம் போடல, அதனால இதை போடுறேன். இது அவளுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும். போட்டு இப்படி கலரி வச்சுட்டோம்னா அந்த சூட்லேயே இதுவாகிடும். அவ அவ தேவைக்கேற்ற மாதிரி நெய் விட்டுக்கோங்க. நான் நல்லா அந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு அரை கப்பாவது விடுவோம், அப்போ தான் நல்லா இருக்கும் வாசனையாக. நான் தனித்தனியாக தான் வறுத்து போட போகிறேன். ஏன்னா ஒன்றா போட்டால் இது ஒன்று வந்து சீக்கிரமாக இதுவாகிடும். திராட்சை அதுக்காக இதே சிவப்பாக எடுத்து வாங்க, இதை எடுத்து போட்டுடலாம். திராட்சையை போடுறேன். நல்லா வறுபட்டு எடுத்து உப்பின்னு இருக்கு பாருங்க, இதை எடுத்து போட்டுருவோம். இப்போ இந்த கொஞ்சம் நெய் வச்சுருக்கேன் இல்லையா, இதில் இந்த ஜாதிக்காவை இப்படி சீச்சுடுங்க, நெய்லேயே மணமாக இருக்கும். தேங்காய் துருவலை எடுத்து போட்டுடலாம். பல்லு பல்லாக வேணுங்கிறோம் அப்படி போட்டுக்கோங்க வதக்கிட்டு. நான் இப்போ வந்து துருவலாக தான் போடுறேன். ஒரு சின்ன அரை மூடி தேங்காய். இது கொஞ்சம் சிவப்பாக வறுத்து போட்டால் நல்லா இருக்கும். மறுநாள் வரைக்கும் அந்த சக்கரை பொங்கல் கெடாமல் நல்லா இருக்கும். இப்போது இதில் ஏலக்காய் பொடியை போட போகிறேன். இந்த தேங்காய் வறுபட்டு கொடுத்து இதை எடுத்து அதில் போட்டுருவோம்.
இப்போ இதை நல்லா கலரி விட்டுறேன். எல்லாம் இதில் விட்டாச்சு. நிவேத்தியத்தப்போ சாஸ்திரத்துக்கு நெய்யை விட்டுக்கோங்க. இப்போ அப்புறம் இறுகிடும் பாருங்க. நம்ம சாப்பாடு இன்னும் 2 மணி நேரம் ஆகுமே எல்லாரும், அதுக்குள்ளேயே நல்லா இறுகிடும். சக்கரை பொங்கல் ரெடி. இப்போ அடுத்து குழம்புக்கு வருவோம். இப்போ கறிகால்லாம் நல்லா வெந்துருத்து பாருங்க. எல்லாம் வெந்துருத்து நான் எடுத்து பார்த்தேன். இப்போ நான் வந்து அதில் கொஞ்சம் ஜலத்தை எடுத்துட போகிறேன். ஏன்னா இதை ஆற விட்டு இதை அரைக்கிறதுக்கு கூட நான் வச்சுப்பேன். இப்போ உப்பு போட்டு புளியை விட போகிறேன், புளி ஜலம் விட போகிறேன். அப்புறம் நிறைய ஆகிடும் இல்லையா, பார்த்து பார்த்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த புளி ஜலத்தை விடுறேன். நல்லா அது பாருங்க, 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே போட்டிருக்கேன் நான் உப்பு குழம்புக்கு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வறுத்துக்கலாம். இந்த குழம்புக்கான சாமான்லாம் வறுக்கணும். இப்போ இந்த வெள்ளை கட்டியை அந்த குழம்புல போட்டு விட்றேன் நான், கரையும் சூட்டில். இப்போ வானொலி காஞ்ச உடனே மட்டா எண்ணெயை விட்டு ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயத்தை போட்டுருவோம். சிம்மில் வச்சு வறுத்தா நல்லா வரும். அப்புறம் இந்த குழம்புக்கு பாருங்க, 1 ஸ்பூன் மிளகா பொடி போட போகிறேன். நான் வறுத்து அரைக்கிறதும் இல்லாமல் இந்த 1 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, ஆற்று மிளகா பொடி அதுவும் போட்டிருக்கேன். அந்த வாசனை போகணும். அவாவா காரம் தக்கினது போட்டுக்கோங்க மிளகாத்தலை. சிலர் எள்ளு கூட போடுவா. இதை எடுத்துருவோம், செவந்து எடுத்துருவோம். இது ஆறுன உடனே இதை அரைச்சுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு நல்லா பெரிய அரை மூடி தேங்காய் அதுக்கு வேணும். நிறைய குழம்பு பண்ணுறோம் இல்லையா, ஒரு 10 பேர் 7, 8, 10 பேர் சாப்பிடலாம் அது. ஏன்னா பருப்பு குறைச்சி போட்டுக்கலாம் நம்ம. இதை க்ரஷ் பண்ணிட்டு வரேன், அப்புறம் அதை போட்டு அரைச்சி போதும். தேங்காவை க்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு அரைச்சுன்னு வந்துடுறேன். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சாதான் நல்லா இருக்கும், வெழுமூன்னு அரைக்காதீங்கோ. இப்போ பாருங்க, நான் இந்த கரிகாலேருந்து வடித்த தண்ணி ஆறு எடுத்து இதையே நான் விட்டு அரைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும், வழுமூன்னு அரைக்காதீங்க. இது இப்போ இதில் போட்டு விட்றேன். இது அந்த ஜலமே இன்னும் கூட மீதி இருக்கு பாருங்க, அதை அலம்பி அதில் விட்டு விட்றேன். இப்போ இதை கலரி விடும். இந்த மாதிரி ஏந்தல் கரண்டியாக வச்சுக்கோங்க. குழி கரண்டி வச்சுட்டிங்கன்னா காயெல்லாம் குழஞ்சி போகும். அதில் கனத்த கரண்டியெல்லாம் வச்சுட்டா இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இதை கலரி விடலாம் இனிமேல். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஆல்ரெடி வறுத்தது தான், இருந்தாலும் ஊசாமல் இருக்கும். மறுநாள் வரைக்கும் நல்லா இருக்கும் பாருங்க குழம்பு. அதுக்கு தான் எல்லா காயும் பார்த்தீங்களா உடையாமல் வந்திருக்கு. ஈவன் பரங்கிக்காய் கூட பாருங்க நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி தனியாக குலுக்கி வேக விடும்போது எல்லா காயும் அதனோட ரூபம் தெரியும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இதில் நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலை நான் நிறைய போடலாம், நல்லா இருக்கும் வாசனை. இப்போ தான் போடணும். அப்புறம் இறக்கிட்டு கூட கொஞ்சம் பச்சையாக போட்டுக்கலாம். இப்போ இந்த கொதிக்கும் போது போட்டால் நல்ல மணம் வரும். பார்த்தீங்களா, சிம்பிளையே வச்சு நல்லா கொதிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்ல கனத்த பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அரைச்சி விட்ட விழுதப்போ கொதிக்க விடும்போது அடி பிடிச்சிடும். பிகினர்ஸ்க்கெலாம் சொல்கிறேன். இப்போ பருப்பு ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. நான் பருப்பு இதால் 2 தான் போட்டிருக்கேன், துளி தான், ரொம்ப போடவே வேண்டாம். ஏன்னா ரொம்ப மொத்தையாயிடும் அப்புறம் அந்த பருப்பு ஜாஸ்தியாக போடுறப்போ. அவ்வளோதான். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுவோம். அவாவா கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப நீர்க்க போயிடுதுன்னா துளி மாவு விட்டுக்கோங்க, இல்லைன்னா இதே கெட்டியாயிடும் வர வர. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு விட்டு இப்போ இதை இறக்கிட போகிறேன். இறக்கிட்டு தாளிச்சு கொட்ட வேண்டியது தான். இப்போ அது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டா நல்லா இருக்கும் குழம்புக்கு.
நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் விட்ருக்கேன். அதில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகை போட்டுருவோம். உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், சும்மா இவ்வளோண்டு வெந்தயம் பாருங்க, வாசனைக்கு நல்லா இருக்கும் போட. வெந்தய பொடி இருக்கவா கூட போடலாம். இப்போ இதில் கொட்டிடலாம். சும்மா ஒரே ஒரு ஸ்பூனு நெய் மேலாக விட்டுருவோம், வாசனையாக இருக்கும். வேணாங்கிறவா விட வேண்டாம், நெய்லாம் நிறைய வேண்டாம், சாத்து கொட்டுக்க போகிறோம், பொங்கலில் விட போகிறோம் அப்படின்ற விட்டுருவோம். இதை விட்டுவா கொஞ்சம் மணமாக இருக்கும், அவ்வளோதான். குழம்பு ரெடி. இப்போ அடுத்து உளுந்து வடை பண்ணலான் இருக்கோம். ஏன்னா நம்ம நைவேத்தியத்துக்கு அன்னைக்கு கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் உளுந்து வடை தான் பண்ணுவோம். ஏன்னா சூரிய பகவானுக்கு பல்லு இல்லை, அதனால தான் அவர் ஸ்மாஷ் பண்ண மாதிரி ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும்ன்ட்டு தான் இந்த சக்கரை பொங்கல், அந்த உளுந்து வடை அதெல்லாம் பண்ணுறோம். இப்போ இந்த உளுந்து வடை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த கருப்பு உளுந்துல உங்களுக்கு வடை பண்ணி காட்டல. இந்த கருப்பு உளுந்துல நான் தோலோட பண்ண போறதில்ல, நல்லா களைஞ்சிட்டு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வடை. அப்படியே கிறிஸ்பியா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இதை வந்து நான் ஊற வச்சு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுத்து. இனிமே தான் நான் களைய போறேன். இப்படி இருக்க அரை உளுந்து தான் இது. நான் ஒரு 200 கிராம் திட்டத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணணும், அப்படியே கையால் இப்படி இப்படி பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்லாம் சொல்கிறேன், கையால் நல்லா இப்படி சேர்ந்து இப்படி கரைச்சா மாதிரி இப்படி பண்ணிடலாம், அந்த தோலிலாம் வெளியில வந்துடும். இப்போ ஜலத்தை விட்டு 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 அந்த தோல்லாம் மேலே வரும் பாருங்க, அதை அப்படியே வெளியில எடுக்க வேண்டியதுதான். இது உடம்புக்கும் நல்லது பாருங்க, எலும்புக்கு நல்லதுங்கிற, வலுவா அடையும் எலும்பெல்லாம் அப்படிங்கிற. இந்த பாருங்க, இப்படி எடுத்தேன்னா மேலா தோல் வருதா, அதுக்கு 100 பட்ட தண்ணி விட்டுன்னு இருக்கணும். முதல்ல இந்த தண்ணியே நம்ம விட்டு விட்டு பண்ணிட்டு கடைசியில் ஒரு 2-3 முறை நல்லா அலசிக்கலாம். களைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் வந்துடும். ஏதோ கொஞ்சம் தோல் இருக்கட்டும், இருந்தால் நல்லது தானே. கடைசியில் கொஞ்சம் தோலை நீங்கள் வச்சுடுறோம். இந்த பாருங்க, வெறும் தோலாக வருதா, இப்படி களைஞ்சு களைஞ்சு தான் எடுக்கணும். கையால் இப்படி சேர்த்த பிசையும் போது சாத்த பிசைகிற மாதிரி இப்படி பிசைய வேண்டியதுதான். பிசைய பிசைய அது வெளியில் வந்துடும். அந்த தோல் எல்லாம் ஊறி இருக்கு பாருங்க நல்லா. 2 to 3 hours கூட அப்படி ரொம்ப பார்க்காதவா ராத்திரியை கூட ஊற போட்டுடலாம். அதுக்கப்புறம் கூட காலம்பரை வந்து இந்த மாதிரி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் களைஞ்சிட்டு வடை தட்டும் போது பண்ணிக்கலாம். இந்த அளவு இருக்கட்டும், கொஞ்சமாவது இந்த கருப்பு இருந்தால் தானே உடம்புக்கு சேரும் இல்லையா. இப்போ எவ்வளோ தோலி இருக்கு பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தல எவ்வளோ தோலி பாருங்க. இதை தூக்கி தான் போடணும், மாட்டுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது, நல்லா சாப்பிடும். இப்போ நான் இதை இன்னும் ஒரு 2-3 முறை நல்லா களைஞ்சிக்க போகிறேன். நல்லா அதை அலம்பிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட போகிறேன். அப்போது இதை பாருங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இதுக்கு மட்டா தானே 200 கிராம் திட்டத்துக்கு தான் நான் பண்ணுறேன், அதனால அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 2 சிவப்பு மிளகா. இதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா மிக்சியில் சதைச்சுட்டு கடைசியில தான் சேர்ப்பேன். இதை நல்லா கிரைண்டரில் ஓட்டி எடுத்துருவேன். பாதி அரைப்படும் போது கொஞ்சோண்டு இது மாதிரி எடுத்து வச்சுப்பேன், நல்லா இருக்கும் அந்த வடையில மறுபடியும் கடைசியில கலக்கும் போது. நான் இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாவை பாருங்க, இப்போ இந்த மாவை நல்லா அரைச்சுட்டேன். அரைச்சி இதை பாருங்க கெட்டியாக வழிச்சு வச்சிருக்கேன். இதுக்கு நான் காரம்லாம் இப்போ இதில் அரைச்சுட்டு தான் நான் அதில் கலப்பேன். இது பாருங்க, இதுக்கு தக்கனது ஒரு மிளகா, பச்சை மிளகா, சிவப்பு மிளகா, இஞ்சி, உப்பு.
இதுலேயே பெருங்காயமும் போட்டுடுறேன். போட்டு இதை க்ரஷ் பண்ணிட்டு வரேன். இது இந்த மாதிரி அரைச்சாச்சா. இப்போ இதை சும்மா மட்டா கொஞ்சோண்டு மாவை போட்டு இதில் சேர்ந்த மாதிரி ஆகும் இல்லையா? எல்லாத்தையும் போட்டால் நீத்து போயிடும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி அரைப்பேன். நீங்கள் எப்படி அரைப்பாலும் அப்படி அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சிட்டேன் மேம். இப்போ இதோட கலந்துள்ளாது நல்லா. இது பாருங்க, இப்படி நீத்து போயிடுது பற்றியில. அதுக்காக தான் நான் வந்து கிரைண்டர்லேயே போட மாட்டேன். இந்த மாதிரி அரைக்கச்ச வடை தட்டச்ச நிறைய எண்ணெய் குடிக்கும், நீத்து போய். இப்போது இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் குறகுறப்பாக ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதில் பாருங்க, இந்த மாதிரி குறவரன்னு இருக்கு பற்றியெல்லாம், பருப்பெல்லாம் தெரியறதா? இப்போ இதில் போட்டுருவேன். இதை கிள்ளி போட்டுருவோம். இந்த மாவை நல்லா கலந்துடுறேன். கையில் கொஞ்சம் ஜலத்தை தொட்டுண்டு நல்லா கலந்துருங்க. மிளகு பிடிக்கிறவா இதில் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பாதியமாக. அப்படி இல்லைன்னா முழுஷா கூட போட்டுக்கலாம் பிடிக்கிறவா. நான் இன்னைக்கு போடலை, இனிமேல் தட்ட வேண்டியது தான். இலை இருந்தால் இலையில தட்டி போடுங்கோ, இல்லை கையில் தட்ட வரணும்னா கையால் தட்டி போடுங்கோ. நான் இன்னைக்கு இந்த பிளாஸ்டிக் கவரில் நல்லா ஜலத்தை தடவிட்டு கையிலையும் பாருங்க, நல்லா ஜலத்தை தொட்டுண்டு பண்ணாதான் நல்லா வரும். எண்ணெயில் போட வேண்டியது தான். ஒவ்வொரு முறையும் நம்ம ஜலத்தை தொட்டுக்கணும். நான் மட்டா எண்ணெய் வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக தான். இப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி இவ வரைக்கும் ஃபஸ்ட்டு படிப்போம், அப்புறம் சுட சுட பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். ஒரு 4 வடை தான் ஃபஸ்ட்டு தட்ட போகிறேன் நான். இதெல்லாம் அதே மேலாக எழும்பி வந்துருக்கு பாருங்க. இதை திருப்பி போட்டுருவோம். பார்த்தீங்களா, கொஞ்சம் முக்கால் வேக்காடு ஆனவுடனே இதை எடுத்துருவேன். அடுத்த ஈடு 2 வடை போடும்போது அதோட சேர்த்து, அது முக்கால் வேக்காடு ஆகும்போது அதோட சேர்த்து நல்லா சிவப்பாக எடுத்துருவேன். எப்பயுமே டபுள் ஃப்ரை தான் பண்ணுவேன் நான். அப்போ தான் கிறிஸ்பியாக நல்லா இருக்கும் கடைசி வரைக்கும். இப்போ அடுத்த 2 வடையை தட்டுறேன் நான். ஜலத்தை தொட்டு தொட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா ஈஷிக்கும் உங்களுக்கு. போடச்ச அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க, அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இதுவும் அதே மாதிரி முக்கால் வேக்காடு ஆகிடுத்து. இப்போ இந்த முதல்ல எடுத்தோம் பாருங்க 2 வடை, அதை இதில் போட்டுருவோம். சேர்ந்தா மாதிரி அப்போது வெந்துடும், நாலும் ஒத்தா மாதிரி இருக்கும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, தீதின்னு வச்சுக்காம, இல்லைன்னா உள்ளே அப்படியே மாவாக இருக்கும் பாருங்க. அதுக்கு தான். இப்போ பார்த்தீங்களா, நல்லா செவந்துருத்து வடை, ஓசெல்லாம் அடங்கி கொடுத்து பாருங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நான் அடுப்பை அணைச்சுறேன். மீதி வடையெல்லாம் அப்புறம் தான் தட்ட போகிறேன் நான். சுட சுட சாப்பிடும்போது தட்டி தரலான்னு இருக்கேன். பாருங்க, அவ்வளோ எண்ணெய் கூட குடிக்கல பாருங்க. வடை ரெடி. இந்த வடை மெதுவாக ஸ்பூன் ஸ்பூனாக தண்ணி விட்டு அரைங்கோ, ஏன்னா ரொம்ப நீத்து போயிடும். இந்த மாதிரி கெட்டியாக வராது, அப்புறம் எண்ணெய் குடிக்கும். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னாக்க நல்லா இந்த மாதிரி ஓட ஓட அரைச்சிக்கோங்க. சப்போஸ் நீர்க்க ஆயிடுத்துனாக்க என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அது போட்டு கலந்துன்னு தட்டினா அவ்வளோ எண்ணெய் குடிக்காது, நன்னா வரும். பொங்கலுக்கு மெயினான நெய்வேத்தியங்கள் சக்கரை பொங்கல், குழம்பு, எல்லா காய்கறியும் போட்டு, அப்புறம் இந்த மாதிரி உளுந்து வடை, இது மெயின் இல்லையா? அது இல்லாமல் அவ பிரகாரம் சொட்டு பாயசம் பண்ணுவா சிலர். அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம தயிர் பச்சடி பண்ணுவோம், அப்புறம் ஒரு 2 கறிகா பண்ணுவோம், கூட்டு பண்ணுவோம், அதெல்லாம். அப்புறம் பரங்கிக்காய் வெல்லம் போட்ட கறி பண்ணுவோம். என்ன தேவையோ அவ வழக்கு பிரகாரம் பண்ணிக்கோங்க. இந்த மூணும் மீன் எல்லாருமே கம்பல்சரி இதை பண்ணுவோம். அதனால தான் இதை பண்ணி காமிச்சிருக்கேன். எல்லாரும் இந்த பொங்கலை சிறப்பாக அந்த மாதிரி சுவாமி நைவேத்தியம் பண்ணிவிட்டு நாங்களாம் எங்காத்துல ஒரு இலையில எல்லாத்தையும் வச்சுட்டு சூரிய பகவானுக்கும் நைவேத்தியம் பண்ணுவோம். எல்லாரும் இந்த பொங்கலை ஹாப்பியாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு கணுக்கு கலந்த சாதம் 4 பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல பண்ணி காட்டலான்னு இருக்கேன். எல்லாரும் அந்த வீடியோவும் பாருங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது கமெண்ட்ல போடுவோம். நிறைய பேர் இப்போ போடுறா, நான் பண்ணி பார்த்தேன் மாமி நன்னா வந்ததுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் இது ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.